அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத் வஇன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ் வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். சூரத்து ஆல இம்ரான், ஆல இம்ரானிலே நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியதே. உங்களுடைய பிரதிபலன்கள் பூரணமாக உங்களுக்கு வழங்கப்படுவதெல்லாம் மறுமை நாளில்தான். எனவே எவர் நரகை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்படுகிறாரோ அவர் திட்டவட்டமாக வெற்றியடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்வு ஏமாற்றும் அற்ப சுகப்பொருளே அன்றி வேறு இல்லை என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் கடுமையான விமர்சனங்கள் செய்தார்கள். அல்லாஹ் தஆலா ஏழைன்னு சொன்னாங்க, எங்க நாங்கள் தான் பணக்காரங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் ஈமான் கொள்ளணும், இஸ்லாத்துல வரணும்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போருக்காக வேண்டி அல்லாஹ் இறை பாதையில் செலவழிப்பதற்காக வேண்டி சதக்காக்களை கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, முன்னாடி சென்ற தூதர்கள் எல்லாம் இந்த மாதிரி கேட்டாங்கன்னா அதை கொண்டு போய் ஒரு மலையில வைப்பாங்க, வானத்துல இருந்து ஒரு நெருப்பு வந்து அந்த சதக்காவினுடைய பொருட்களை சக்காத்தினுடைய பொருட்களை கரிச்சிடும். அதே மாதிரி நீங்க உண்மையான நபியா இருந்தீங்கன்னா எங்களுக்கு அதே மாதிரி வானத்துல இருந்து நெருப்பு வந்து எங்களுடைய பொருளை நெருப்பு வந்து கரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த யூதர்கள் இன்னும் முனாஃபிக்குகள் எல்லாம் விமர்சனம் செஞ்சாங்க. அப்ப அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ஒரு சில வசனங்களை இறக்கி வச்சாங்க. உங்களை மட்டும் அவங்க பொய்ப்படுத்தல, உங்களுக்கு முன்னாடி சென்ற நிறைய நபிமார்களை பொய்ப்படுத்தினானுங்க, அவங்கள கொலையும் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா ஆறுதல் சொல்லிட்டே இருக்கும்போது இந்த வார்த்தையும் சொல்லுவான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியது. இங்க வந்து அல்லாஹ் தஆலா பதன்னு சொல்லல, உடல் சொல்லல, ஆத்மா. ஆத்மான்னு சொன்னா நம்முடைய உயிர். நம்முடைய உயிர் தான் அந்த மரணத்தினுடைய சுவையை சுவைக்கும். ஆனா உடல்ல வலி இருக்கும், சுவைக்கிறது எதுனா உயிர், ரூஹ், நப்சு. அல்லாஹ் தஆலா சூரத்து சஜிதால ஒரு ஆயத்து இருக்கும், குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத், உங்களை மலக்குல் மௌத்து மௌத்தாக்குவார்கள் அப்படின்னு ஒரு ஆயத்து சூரத்து சஜிதால இருக்கும். இந்த ஆயத்து இறங்கின உடனே சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு மட்டும்தான் மவுத்து வருமா? சஹாபாக்கள் தான் கேட்கிறாங்க, மனிதர்களுக்கு மட்டும்தான் மவுத்து வருமா இப்படின்னு சஹாபாக்கள் கேட்கும்பொழுது அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தை இறக்கி வச்சான், குல்லு நப்சின் தாயிகத்துல் மவுத். உலகத்துல எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் ஜீவன் உயிர் இருக்கிறதோ எல்லா உயிரும் எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். அப்பதான் மலக்குமார்கள் யோசிச்சாங்க, சரி நமக்கும் மவுத்து இருக்கு போல. இந்த ஆயத்தை இறங்கிய பொருள் தான் மலக்குமார்களுக்கு தெரிந்தது, நாமும் ஒரு நாளும் மௌத்தாகும் என்கிற ஒரு விஷயத்தை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். குல்லு நப்சின் தாயிகத்துல் மவுத், மௌத்தினுடைய சமயத்துல லக்கினோ மௌத்தாக்கும் பிலா இலாஹ இல்லல்லாஹ். ஒருத்தர் சக்கராத்துடைய நிலைமையில இருக்கிறாரு, அவருக்கு என்ன செய்யணும்னு சொன்னா தல்கீன், தல்கீன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுக்கிறது. மௌத்தினுடைய அந்த சக்கராத்துடைய நிலைமையில இருக்கும்போது அவருக்கு போயிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுக்கணும். ஆனா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுக்கும் பொழுது அவங்க வற்புறுத்தக்கூடாது அவங்கள. சக்கராத்துடைய நிலைமையில இருக்கிறாருன்னா அவர் காது பக்கத்துல போய் உட்காந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும், பொறுமையா சொல்லணும். நாம போயிட்டு அந்த நேரத்துல உட்காந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும் மிரட்டியோ அல்லது வற்புறுத்தியோ தல்கீன் சொல்லி கொடுத்தோம்னு சொன்னா அவரு அந்த நேரத்துல, ஏன்னா பதட்டமான அந்த நேரம் சக்கராத்துடைய நேரம் என்பது, என்ன சொல்றது நாவல பேச்சே வராது. அந்த நேரத்துல உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் பொறுமையா அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நாம வற்புறுத்துற நேரத்துல அவங்க வேற ஏதாச்சும் வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அது அவங்களுக்கு பெரிய ஆபத்தாயிரும். லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்ற வார்த்தைக்கு இல்ல இலாஹம் இல்லல்லானோ இல்ல லா இலாஹ அல்லானோ அப்படின்னு ஏதாச்சும் ஒரு சின்ன மாத்தை மாத்தி சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அது அவங்க காஃபிரா மௌத்தாகிறதுக்குண்டான காரணமாக அமைஞ்சிடும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுங்க, ஆனா பொறுமையா அவங்களுக்கு வற்புறுத்தாம சொல்லிக் கொடுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மௌத்தாயிட்டுன்னு சொன்னா எந்த அளவிற்கு அஸ்ரியுபில் ஜனாசான்னு இருக்கிறாங்க, எந்த அளவிற்கு ஜனாசாவை உங்களால வேகமா கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு வேகமா கொண்டு போங்க. ஏன்னா நீங்க வேகமா அது நல்ல ஜனாசாவா இருந்துச்சுன்னா அதுக்குண்டான நல்ல விஷயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதே இது கொஞ்சம் கெட்ட ஜனாசாவா இருந்துச்சுன்னா அது வைக்க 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 அதுக்கு ஆபத்தும் வேதனையும் அதிகமாகி கொண்டே இருக்கும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாகி இருக்கின்ற அந்த நேரத்துல எல்லா சஹாபிகளும் சஹாபி பெண்மணிகளால தாங்க முடியல, மௌத்தாகி இருக்கிறாங்க. அப்ப ஒரு சத்தம் ஒன்று கேட்குது, சத்தம் கேட்குது, ஆனா யாரு பேசுறாங்கன்னு தெரி கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு சத்தம். என்ன சத்தம்னு சொன்னா, இந்த மாதிரி அல்லாஹு தாலாவுக்கு ஒரு சில அல்லாஹு தாலாவை தவிர மற்ற எல்லா படைப்பினங்களும் மரணிக்கக்கூடியதுதான். நீங்கள் அல்லாஹு தாலாவின் பக்கம் ஆதரவு வையுங்கள், படைப்பினங்களின் பக்கம் ஆதரவு வைக்காதீர்கள், படைப்பினங்களின் பக்கம் தேவை அடையாதீர்கள், அல்லாஹு தாலாவின் பக்கம் நீங்கள் ஆதரவு வையுங்கள். இன்னலில்லாஹி ஹல்கன் ஹாலிகின் அல்லாஹ் தஆலா படைத்த எல்லா படைப்பும் கண்டிப்பாக நிச்சயம் ஒரு நாள் அழிந்தே தீரும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாயிருக்கிற அந்த ஜனாசா பக்கத்துல சஹாபியோட சஹாபி மூணு உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்துல இந்த ஒரு சவுண்டு கேட்குது. அப்ப யாரு பேசுறா என்ன பேசுறான்னு கே கே காதுல விழல. இந்த இப்படி விஷயங்களை சொல்லிக்கிட்டே கடைசியா இந்த ஆயத்தையும் ஓது, குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும் அப்படின்னு அந்த ஆயத்தையும் அந்த ஆள் ஓதுறாங்க. ஆனா யாருன்னு தெரியல, ஏதோ ஒரு இடத்துல இருந்து சத்தம் வருது. அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாகிற போது இந்த மாதிரி செய்திகளை சொன்னது யாருன்னு சொன்னா ஹிலிர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஹிலிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி இருக்கிறாங்க, மௌத்தாயிட்டாங்க, எல்லா ஆத்மாவும் உலகில் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் நிச்சயமாக ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீரும் அப்படின்னு ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு, சஹாபிய பெண்மணிகளுக்கு இந்த ஆயத்தை ஓதி காண்பித்தார்கள். அடுத்த அல்லாஹ் தஆலா சொல்ற, உமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாவுல் குரூர், உலக வாழ்க்கை என்பது ஏமாற்றும் சுகப்பொருளே அன்றி வேறு இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி தருகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, உலக வாழ்க்கை உலக வாழ்க்கையினுடைய சுகங்கள் மறுமையை கணக்கிடுகின்ற பொழுது மறுமையும் உலக வாழ்க்கையும் எந்த அளவுக்குன்னா, உங்களுடைய விரலை ஒரு கடலில் முக்கி எடுத்தால் உங்களுடைய விரலில் எந்த அளவிற்கு இருக்குமோ அதுதான் இந்த உலக வாழ்க்கை. கடலா இருக்குல்ல, இதுதான் என்பது ஆகிரத் மறுமை என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், நிச்சயமாக எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா மண்ணை எடுத்தான் பூமியிலிருந்து. மண்ணை எடுத்து அந்த சமயத்துல பூமி முறையிட்டுச்சான், யாரெல்லாம் என்ன ஏன்ட்ட இருந்து மண் எடுக்கிற அப்படின்னு மண், அதாவது பூமி அல்லாஹ் தாலாட்ட முறையிட்டுச்சு. அப்ப அல்லாஹ் தாலா சொன்னா, நான் எப்படி உன்கிட்ட இருந்து மண்ணை எடுக்கிறேனோ இதே இடத்துல இந்த மண்ணை நான் செய்வேன், திருப்பி தருவேன், இது என்னுடைய வாக்கு அப்படின்னு அல்லாஹ் தாலா அந்த மண்ணுக்கு வாக்கு கொடுத்தான். அதனாலதான் எந்த இடத்திலிருந்து மண்ணெடுத்து படைக்கப்பட்டார்களோ அந்த இடத்திலே அவர்கள் மௌத்தாவார்கள். என்ன காரணம்? அந்த அல்லாஹ் தாலா கொடுத்த அந்த வாக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை படைக்கும் பொழுது மண் எடுத்தா மண்ணு முறையிட்டுச்சு. அப்ப அல்லாஹ் தாலா வாக்கு கொடுத்தா, உன்னை எடுக்கிறேனா இல்லையா, கண்டிப்பா உனக்கு நான் இந்த மண்ணை திருப்பி கொண்டு வருவேன் அல்லாஹ் தாலா வாக்கு கொடுத்ததுனாலதான் எந்த இடத்திலிருந்து அவர்கள் மண் எடுத்து படைக்கப்பட்டார்களோ அந்த இடத்திலேயே அவர்கள் என்ன செய்கிறார்கள், தஃபன் செய்யப்படுகிறார்கள், மௌத்தாகிறார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்களாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அல்லாஹ் தாலாவிற்கு பயந்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் வாழ்க்கையை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாம் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.